Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான கஞ்சி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கஞ்சி வந்து நம்ம சின்னவங்கலேருந்து பெரியவங்கள் வரைக்கும் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது தினமுமே நம்ம செஞ்சு குடிக்கலாம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கிளாஸ் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. பாருங்கள், முழு உளுந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதே கிளாஸ் ஒரு கிளாஸ் அளவு ராகி எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுமே வந்து நல்லா நான் கழுவிட்டு காய வச்சுட்டு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வறுத்துட்டு நம்ம வந்து பொடி பண்ணி தான் நம்ம அந்த கஞ்சி செய்ய போகிறோம். அதனால் இதை வந்து நம்ம வறுக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கு பிறகு வறுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தை வறுத்துக்கலாம். ஏன்னா ராகி வந்து சீக்கிரமாக வறுபட்டுரும். அதனால் உளுந்தை வறுத்துக்கலாம். இப்போ இந்த பேனில் சேர்த்துடலாம். ரெண்டுமே வந்து ஈக்குவலாக தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து இல்லை அப்படின்னா வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து வாசனை வரணும். சாப்பிட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வறுபட்டுடுச்சா இல்லையா அப்படின்ட்டு. இது நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னாலுமே கொஞ்சம் வந்து அந்த பளபளப்பு, அந்த ஷைனிங் வந்துடும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். அடுத்ததாக ராகியை வறுத்துக்கலாம். ராகி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வறுபட்டுரும். கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ ராகியும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ இதையும் நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ உளுந்து ராகி ரெண்டுமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது கூடவே ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கஞ்சி ரெடி பண்ணிடலாம். இப்போ கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 4 கப் அளவு நான் தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் எத்தனை பேர் வந்து உங்களுக்கு எத்தனை பேருக்கு கஞ்சி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி வச்சுக்கலாம். இப்போ 4 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். இதில் ஒரு 2 சிட்டிகை அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம பொடி பண்ண பொடியிலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். 4 கிளாஸ் தண்ணிக்கு 2 டீஸ்பூன் அளவு பொடி கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி விட்டுறலாம்.
பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போது தான் நம்ம இந்த மாவை வந்து தண்ணியில் கரைச்சி இப்போ அதில் சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். இது கொதிக்க கொதிக்க நல்லா திக்காயிடும். இப்போ இது நல்லா கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ ஒரு 4 நிமிஷம் கொதிச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ திக்காயிடுச்சுன்னு. நான் 2 ஸ்பூன் தான் சேர்த்தேன். இந்த மாதிரி நல்லா திக்காயிடும். இப்போ அடுத்ததாக ஒரு கால் மூடி தேங்காய் துருவல் எடுத்து நல்லா அரைச்சி பால் பிழிஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ அதை சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதிலையே ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். இப்போ ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை வேண்டாம், ஸ்வீட்டாக வேண்டாம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுவே போதும். தேங்காய் பால் சேர்த்து அப்படியே கலந்து நம்ம குடிச்சிக்கலாம். நம்ம மீதம் இருக்கிற பொடியை நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்பப்போ தேவைப்படும் போது இந்த மாதிரி நம்ம கஞ்சி வச்சு குடிச்சிக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் பால் சேர்த்து 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கஞ்சி ரெடி ஆகிடுச்சுங்க. இது நாட்டு சக்கரை சேர்த்தும் சாப்பிட்லாம், இல்லை சேர்க்காம கூட நம்ம அப்படியே சாப்பிடலாம். அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான். இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட குடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல கூட இந்த மாதிரி தினமும் நீங்கள் குடிச்சிக்கிட்டு வரலாம். ரொம்ப நல்லதுங்க, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். நல்லா எலும்புக்கு ரொம்ப உறுதி கொடுக்கக்கூடிய ஒரு கஞ்சி இது. இது தினமுமே நீங்கள் இந்த மாதிரி பொடி செஞ்சு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. தினமும் இந்த மாதிரி ஒரு கப் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி கருப்பு உளுந்து ராகி வச்சு இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.